1 யோவான் 2 அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிங்கள்.
அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை.
அவனுக்குள் சத்தியம் இல்லை, அவன் பொய்யனா இருக்கிறான். யார் அவன் பொய்யன்? யாருக்குள்ளே சத்தியம் இல்லை? விசுவாசிகள் என்று சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள், அபிஷேகம் பெற்றவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே தேவ கற்பனைகளை குறித்ததான ஜாக்கிரதையான அனுபவமும் அதை குறித்ததான ஒரு பயம் நிறைந்ததான ஒரு அனுபவமும் கிடையவே செய்யாது. தன்னுடைய மனம் விரும்பினபடியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருப்பார். இங்கே வேதம் என்ன சொல்கிறது? கற்பனைகளை கை கொள்ளாதவன். அப்படியானால் ஒரு மனுஷன் அல்லது ஒரு மனுஷி கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவள் என்று சொல்லக்கூடியதான மனுஷன் மனுஷிக்குள் என்ன இருக்க வேண்டும்? கற்பனைகளுக்கு கீழ்ப்படியக்கூடியதான அனுபவம். ஆனால் நம்ம என்ன சொல்லுகிறோம்? எனக்கு அனுபவம் இருக்கு. நீ ஆண்டவர் சொல்றாரு, கற்பனைகளை நீங்கள் கீழ்ப்படியாமல் கை கொள்ளாமல் இருப்பீர்களே ஆனால் நீங்கள் சத்தியத்தை உடையவர்கள் அல்ல, நீங்கள் பொய்யர்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லியும் ரட்சிப்பின் அனுபவம் இல்லாமல் உங்களை நீங்களே ஏமாற்றக்கூடியவர்கள். உபாகமம் 4 அதிகாரம் 2-6 வரையுள்ள வசனங்களை வாசிங்க.
நான் உங்களுக்கு கற்பிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை நீங்கள் கைக்கொள்ளும்படி நான் உங்களுக்கு கற்பிக்கிற வசனத்தோடு நீங்கள் ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம்.
அதாவது இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்களுக்கு பிடித்த சில கற்பனைகளை, உங்களால் சில காரியம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், அவைகளை மாத்திரம் எடுத்துக்கொண்டு சிலவற்றை வேண்டாம் என்று விடுவீர்களே, அந்த குணமும் இருக்கக்கூடாது. ஏன்னா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? கற்பிக்கக்கூடியதான அந்த வசனத்தோட நீங்கள் ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம். அப்படியானா சொல்லப்பட்டிருக்கிற கற்பனைகளை கட்டளைகளை அப்படியே உள்வாங்கக்கூடிய ஒரு அனுபவம் உங்களுக்குள்ள இருக்கும். இல்லையா நீங்கள் கீழ்ப்படியாதவர்கள், நீங்கள் பொய்யர்கள், உங்களுக்குள்ள சத்தியம் கிடையாது. தொடர்ந்து வாசிங்க.
பாகால் பேயோரின் நிமித்தம் கர்த்தர் செய்ததை உங்கள் கண்கள் கண்டிருக்கிறது. பாகால் பேயோரை பின்பற்றின மனிதரை எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இராதபடி அழித்து போட்டார். ஆனாலும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்ட நீங்கள் எல்லாரும் இந்நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கிறீர்கள். நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி பிரவேசிக்கும் தேசத்தில் நீங்கள் கை கொள்ளும் பொருட்டு உன் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கற்பித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளைகளையும் நியமங்களையும் போதித்தேன். ஆகையால் அவைகளை கை கொண்டு நடவுங்கள். ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமுமாயிருக்கும். அவர்கள் இந்த கட்டளைகளை எல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியே ஞானமும் விவேகமுள்ள ஜனங்கள் என்பார்கள்.
தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? 4வது வசனத்தின் கடைசி பாகம் சொல்கிறது, அப்படியானால் நீங்கள் உயிரோடு இருப்பீர்கள் என்று. எதற்கு கீழ்ப்படிய வேண்டுமாம்? நாம் இந்த உலகத்திலே மற்ற ஜனங்கள் நம்மளை பார்த்து, யா இவங்க தான் ஞானம் உள்ளவங்க, இவங்க தான் விவேகம் உள்ளவங்க, அப்படி என்று நம்மளை பார்த்து தேவனை மகிமைப்படுத்துகிற விதத்திலே நாம் காணப்பட வேண்டும் என்பதற்காகவே தேவன் நினைச்சுக்கிறார், இந்த கற்பனைகளை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் உலகத்திலே உள்ள மற்ற ஜனங்களை பாருங்கள், சுகபோகமாய் வாழக்கூடியவர்கள், மகிழ்ச்சி சந்தோஷம் எவைகள் தருமோ அவைகளுக்கு பின்னாடி போகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியும் அது நிலையான மகிழ்ச்சி அல்ல, நிலையான சந்தோஷம் அல்ல. ஆனால் என்ன, சிற்றின்பங்கள் நிறைந்ததான அந்த காரியங்களுக்காக பின்னாடி ஓடுகிறார்கள். அவர்களாலே தங்களுடைய ஆசையை கட்டுப்படுத்த முடியாது, தங்களுடைய இச்சையை கட்டுப்படுத்த முடியாது, தங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்த முடியாது. இங்கே ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் கிறிஸ்தவர்களானால், நீங்கள் என்னை பின்பற்றவர்களானால் நீங்கள் எப்படிப்பட்ட ஜனமாக இருக்க வேண்டும்? கீழ்ப்படிதல் உள்ள ஜனமாக இருக்க வேண்டும். ஏன் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும்? அப்படினால் மாத்திரம்தான் மற்ற ஜனங்கள் உங்களை பார்த்து நீங்கள் தான் ஒழுக்கமுள்ள ஜனங்கள். விவேகமும் ஞானமும் என்றால் அர்த்தம் என்ன? அந்த விவேகத்தினாலும் அந்த ஒழுக்கத்தினாலும் என்ன கிடைக்கிறது? மற்ற ஜனங்களுக்கு முன்பாக நற்சாட்சியின் ஒரு அனுபவம் கிடைக்கிறது, ஒழுக்கம் கிடைக்கிறது. இங்க என்ன இல்லை நம்முடைய வாழ்க்கையில? விவேகம் இல்லை, ஞானம் இல்லை. காரணம் என்ன? ஒழுக்கக்கேடான வாழ்க்கை இருக்கிறது. அப்படியானால் அநேகர் சொல்லுகிறது போல, எனக்கு வாழ்க்கை ரொம்ப நெருங்கி வந்துட்டு எனக்கு அடிதான் கிடைக்கும், நான் தப்ப முடியாது. ஏன்? கீழ்ப்படிதல் உள்ள ஒரு வாழ்க்கை இல்லை, மனம் போன போகிறதான ஒரு வாழ்க்கை உடையவர்களாக இருக்கிறார்கள், பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தேவன் அவர்களோடு கூட இல்லை. நான்காவது வசனம் தெளிவா சொல்லுது, அப்படினால் மாத்திரம்தான் நீங்கள் உயிரோடு இருப்பீர்கள். அப்படின்னா இந்த உலக வாழ்க்கை முடிஞ்ச பிறகும் இனி ஒரு வாழ்க்கை இருக்கு, அங்க நித்திய நித்திய காலமா இருப்பீர்கள். கீழ்ப்படிதல் எதற்கு முக்கியமா இருக்கிறதாம்? இந்த உலகத்திலே நாம் சாட்சி உள்ளவர்களாய் ஜீவிப்பதற்கு.